வணக்கம் மக்களே, நம்மளோட bigg boss நேத்து நைட்டு பயங்கரமான ஒரு சம்பவம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடிப்பு திலகங்க. bigg boss வீட்டுக்குள்ள இருக்கிற ஒவ்வொருத்தருமே எவனுமே பீட் பண்ண முடியாது அப்படின்றதான். ஏன்னா சீரியல்ல நடிச்சிருக்காங்க, பல விஷயங்கள் இருக்குது அப்படிங்கும்போது அதை நம்ம ஈஸியா எடுத்துக்க முடியாது. அது அவங்களுக்கு கை வந்த கலை தான். ஆனா இந்த அளவுக்கு இறங்குவாங்க அப்படின்றது நமக்கு தெரியாம போச்சுங்க. சோ ஆமா மக்களே, என்ன நடந்தது அப்படின்னா, நம்மளோட விஷப்பாம்பு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஓடி போய் முத்துக்கிட்ட வந்து கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கிற ஒரு சுச்சுவேஷன் அப்படின்றது வந்து பார்க்க முடிஞ்சது அப்படின்னே சொல்லலாம். நேத்து வந்து எல்லாருக்குமே தெரியும், அன்ஷி, பவித்ரா, தர்ஷிகா 3 பேரும் லைட் ஆஃப்க்கு அப்புறமா ஒன்னா உட்காந்து பேசிட்டு இருக்கும் போது அன்ஷிதா கிட்ட வந்து அவங்க எல்லாம் பேசுறாங்க. என்னன்னா, முத்து வந்து ரொம்ப டவுனா இருக்கான் 2 டேஸ் அப்படின்ற விஷயங்கள் வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. சோ அப்போ அந்த இடத்துல வந்து அன்ஷி என்ன சொல்றாங்கன்னா, ஆமா அவனுக்கு நீ பேசுனதுதான் ரொம்ப ப்ரோக் ஆயிடுச்சுன்னு சொன்னான் அப்படிங்கும்போது, ஐயோ சொன்னாரா அவங்க கிட்ட அப்படின்னு ஒண்ணு அப்படியே ரெக்க கட்டி பறந்தாங்க பாருங்க தர்ஷி. வா, நமக்காக ஃபீல் பண்றாங்களா அப்படின்ட்டு. அது வந்து துரோகத்தோட ஃபீலிங்கே தவிர தர்ஷி வந்து என்கிட்ட பேசலன்ற ஃபீலிங் இல்ல தர்ஷிகா, உங்களுக்கு நாங்க எப்படி சொல்லி புரிய வைக்கிறது அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, அதை வந்து நியாயப்படுத்தணுமா, அதாவது இப்படியும் ஃபீல் பண்ணிடக்கூடாது, அப்படியும் ஃபீல் பண்ணி, ஒருவேளை இப்படி நடிச்சிட்டோம் அப்படின்னா அன்னைக்கு அப்ப நீங்க முத்துக்கிட்ட நடிச்சது வந்து ஃபேக்கா அப்படின்னு மக்கள் யோசிப்பாங்கன்றதுக்காக அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல அன்னைக்கு அவன் சிரிச்சதை நான் பார்த்தேன், அதனாலதான் நான் அந்த அளவுக்கு ஸ்டாண்ட் எடுத்தேன், இல்லாட்டி இவ்வளவு ஸ்டாண்ட் எடுத்திருப்பேனா நீ சொல்லு அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுறாங்க. சரி, இருந்தாலும் அவருக்கு அந்த ஒரு ஃபீல் இருந்ததை அவர் சொன்னாரு அப்படின்னு, அப்படியா இந்தோ இப்பவே போய் நான் முத்துக்கிட்ட கிளியர் பண்ணிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நேரா போனா அந்த மனுஷன் நல்லா தூங்குறாரு, அசந்து தூங்குறாரு. தட்டி எழுப்பி தன்னோட பக்கம் இருக்க ஒரு விஷயங்களை கிளியர் பண்ணிக்கணும்னு தர்ஷிகா அந்த அளவுக்கு என்ன ஆர்வம்னு எனக்கு தெரியல. அவர் எழுந்ததுமே பர்த்டே விஷ் தான் முதல்ல பண்றாரு. அதுதானே மனசு, எல்லாருக்குமே அந்த வீட்டுல இருக்கக்கூடியதுதான், இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது. சோ அப்பவும் அவர் வந்து தனியா பேசணும்னு தூக்கத்துல இருந்து எழுந்து அவ்வளவு டயர்லயும் உட்காந்து பேசுறாரு. தர்ஷி அவங்க சைட்ல இருக்க பாயிண்ட் எல்லாமே கிளியர் பண்றாங்கன்ற ஒரு விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியுது. அவர் அப்பவும் சொல்றாரு, அப்புறம் பேசிக்கலாம், சாட்டர்டே எபிசோட் முடியட்டும் பேசிக்கலாம் அப்படின்றாரு. அது எது சரி தப்புன்னு பாத்துட்டு பேசலாம் அப்படிங்கும்போது, ஒருவேளை நான் வெளியே போயிட்டேனா அப்படின்னு எமோஷனல் ட்ராப். அப்போ ஒரு நாள் நான் பேச வந்தா நான் பேசலன்னு ஒரு குற்ற உணர்ச்சி உனக்கு வந்துச்சுன்னா எப்படி குத்துறாங்க பாருங்க, ஒருத்தனோட வீக்னஸ் என்னன்னு தெரிஞ்சு அந்த மாதிரிதான் இருந்தது. அது கிளீன் அண்ட் கிளியரா தெரிஞ்சதுன்னு சொல்லலாம். சோ அப்பதான் முத்து உட்கார்ந்து பேசுற அதே தூக்க கலக்கத்துலதான் அவர் வந்து உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு. சோ கேக்குறாங்க, நான் கேமா தான் அதை பண்ண முத்து, எனக்கு அதுதான், நீ ஏன் அதை இவ்வளவு எடுத்துக்கிட்ட அப்படிங்கும்போது, இல்ல அது வந்து கேம் தானே, அது ஒரு பெரிய விஷயம் இல்ல, எல்லா கேம்லயும் இப்படித்தானே இருக்கும், இதுதான் கேம், ஒவ்வொரு கேம்ல ஒவ்வொரு இடத்துல குத்தப்படுறதுதான் கேம் அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப நாசுக்கா சொல்றாரு. இருந்தாலும் அவங்க வந்து நீ சிரிச்ச நான் பார்த்தேன், அதை அவர் வாயால அக்செப்ட் பண்ணிக்க வைக்க ட்ரை பண்றாரு. முத்து எப்பவுமே ஈஸியா சொன்னார். அவர் வெளியே ஏதோ இன்டர்வியூ, அதாவது டெத் வீட்டுக்கு வந்து இன்டர்வியூ எடுக்க போகும்போது அங்க எல்லாருமே இவரை திட்டதான் செஞ்சாங்க. அவரோட முகம் அப்படின்றது வந்து சிரிச்ச மாதிரி இருக்கு, ஏன்னா அவரோட பல்லு வந்து அந்த தெத்து பல் மாதிரி இருக்கிறதுனால அது பார்க்க முகம் வந்து அப்படி இருக்கும், நான் சோகமா இருந்தாலும் என் மூஞ்சி அப்படிதான் இருக்கும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் அந்த இடத்துல அவர் வந்து பேசும்போதுதான் அதுக்கப்புறம் தான் அதை வந்து சொல்றாங்க. ஆனா அதை ரஞ்சித் ரொம்ப தெளிவா வந்து அவர் எக்ஸ்பிளைன் கொடுக்கறதுக்கு முன்னாடி சொன்னாரு, அது உன்னோட முக ஜாடை எப்படி இருக்குது அப்படின்றத அவர் ரொம்ப அழகா சொன்னாரு. அதே விஷயங்கள் தான் முத்துவும் இந்த இடத்துல பதிவு பண்றாங்க. ஆனா தர்ஷிக்கு அவங்க சைடுல இருக்க பாயிண்ட் எனக்கு அதை பார்க்கும்போது அப்படி தெரிஞ்சது, முத்து நீ சிரிச்சுக்கிட்டே இருந்தேன்னு, அதனாலதான் நான் அந்த மாதிரி பண்ணேன்.
மத்தபடிலாம் வேற ஒண்ணும் இல்ல முத்து, நீ அப்படி எதுவும் ஹர்ட் ஆயிருந்தா சாரி என்ன அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல கேட்டது எப்படி இருந்ததுன்னா, அப்ப நீங்க வந்து அருண் கூட விஷால் கூட சேர்ந்து வந்து ஒரு கழுவு கழுவி ஊத்துவீங்க தெரியுமா, மோங்கி முதுகுலயே குத்துவீங்க தெரியுமா, அப்ப அந்த வந்து நாங்க எந்த கேட்டகரியில எடுத்துக்கணும் அப்படின்னு ஒரு பாயிண்ட் தான் இருந்தது. உங்களுக்கு விஷப்பாம்பு அப்படின்னு வச்ச பேர் வந்து கொஞ்சம் கூட தவறு இல்லை அப்படின்ற ஒரு பாயிண்ட நம்மளால பார்க்க முடியுது. இன்னொரு விஷயம் இதுல கவனிக்க வேண்டியது, தர்ஷிகாக்கு கிளியரா தெரிஞ்சு போச்சு நம்ம வந்து வெளியேற போறோம் அப்படின்ற ஒரு விஷயங்கள். ஏன்னா அதனாலதான் அவ்வளவு கிளீன் அண்ட் கிளியரா எல்லார் பக்கத்துலயும் தன்னோட தப்பு எல்லாத்தையும் சரி பண்ணி மன்னிப்பு கேட்டுட்டு குட் புக்ல வெளியே போகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ட்ரை அந்த இடத்துல பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ற விஷயங்களும் தெரிஞ்சுது. ஆனா முத்து அது பெரிய விஷயங்களா எடுத்துக்கல. எவ்வளவோ துரோகத்தை பார்த்தாச்சு, இதெல்லாம் ஒரு துரோகமா, கிளம்பி போங்கடாடே அப்படின்ற மாதிரிதான் அவர் ஈஸியா எப்பவும் போல சிரிச்சுட்டு ரொம்ப நாசுக்காவே அந்த இடத்த விட்டு தள்ளி போயிட்டாருன்ற ஒரு பாயிண்ட் தான் நம்மளால பார்க்க முடியுது. தர்ஷிகா என்ன இருந்தாலும் கேம் கேம் அது வேற, நம்ம வெளியே போனா நம்மளும் அதே பழனி தான், கண்டிப்பா போலாம் தர்ஷி, ஒன்னும் பிரச்சனை இல்லை. அந்த குத்துற வலின்றது அது என்னைக்கும் மாறாது. அதனாலதான் அந்த மனுஷன் 3 நாளா 2 நாளா வந்து டோட்டல் பிரேக் டவுனா இருந்தாரு. அதை நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம். அந்த bigg boss வீட்டுக்குள்ளேயுமே எல்லாரும் பாருங்க, இப்ப முத்துவோட வீக்னஸ வந்து அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்ற மாதிரி தான் இருக்கு. ஆனா டப்பா ஆரம்பிச்சு இதுக்கப்புறம் ரொம்ப கேம் ஆடுவாருன்றதும் எனக்கு வந்து ஃபீல் ஆச்சு அப்படின்றதுதான். சோ பாப்போம் மக்களே, தர்ஷிகாவோட இந்த ஆக்ஷன் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க.